ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன vlogனா, பகவதி அம்மன், அதாவது கன்னியாகுமரியில் இருக்க பகவதி அம்மன் கோயிலுக்கு நாங்கள் போகிற vlog தான் பார்க்குறீங்க. இந்த நெக்ஸ்ட்டு அதாவது எங்களோட அடுத்த vlogல பகவதி அம்மன் கோயிலுக்கு போனது, அந்த கோயிலோட பற்றி எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக அந்த vlogல வரும். இந்த vlogல வந்து நாங்கள் கோயிலுக்கு போனது, அங்கே போய் என்ன பண்ணோம், என்ன பண்ணிட்டு இருந்தோம், அது எல்லாமே தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து ஸ்ட்ரீட்ஸ் ஆஃப் கன்னியாகுமரின்னு சொல்லலாம். ஐ மீன் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்ஸ் இதெல்லாம். இது பக்கத்துலேயே நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்ததுனால கோயிலுக்கு நடந்தே போயிட்டோம். அதுவும் இல்லாமல் அந்த பீச் பக்கத்துலேயே தான் அந்த கோயிலுங்கிறதுனால இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கே போனீங்கன்னா நிறைய விஷயம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த ஸ்ட்ரீட்ஸ் ஃபுல்லாகவே கடைங்க தான், ஃபுல்லாக கடைங்க தான். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்துட்டு வாங்க.
ஊர்ல எங்க ஃபுல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இடம் வந்துருச்சு முன்னாடி
சன்ரைஸையும் எங்களால பார்க்க முடியல. சரி, அந்த கோயிலுக்காவது போலாமேன்னு சொல்லிட்டு
இந்த ஜங்ஷன் ஓகே, இந்த இதுக்கு லெஃப்ட் சைடு
மக்கள் ஃபுல்லா மழையில சிதறி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
செப்பல் தொலைந்தால் நிர்வாகம் பொறுப்பு. 1500 செப்பல் தொலைந்தால் நிர்வாகம் பொறுப்பு.
கோயில் வந்துருச்சே.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நல்லா மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் கூட பார்க்க முடியல. இப்போ ஏர்லி மார்னிங் 8 o'clock தான் இப்போ நாங்கள் வந்துருக்கோம். இன்னும் கிளைமேட் அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் டெம்பிள்குள்ளே போக போகிறோம். இது முடிச்சுட்டு திருப்பதி போக போகிறோம். பாய்.
திருப்பதினா இங்க ஒரு குட்டி திருப்பதி டெம்பிள் ஒன்று இருக்கு. ஸோ அங்கதான் போக போறோம். மழை பெஞ்சு நடக்க முடியல. பூவெல்லாம் ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு,
கோயிலாம் பீச்சுக்கு
அழகா இருக்கு. ஸோ இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்க கடைங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ 4:30 to 12:30 வைக்கிற இடம். பக்கத்துலேயே நிறைய கடைகள்லாம் இருக்கு. அழகழகான கண்ணாடிகள் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம அடுத்து பீச்சை நோக்கி போய்கிட்டே இருக்கோம்.
போட்டிங் போட்டிங் அங்கே போட் போயிட்டுருக்கு. எடுத்தாச்சு சார். பரம்ஜி. ஸோ வந்துட்டோம்.
சூப்பராக இருக்கா? அங்கே கவர் பண்ணு விவேகானந்தர் பாறை
ரிஷி இனிமேல் பீச்சையே கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள்
நல்லா ஜூம் பண்ணி காட்டு.
ஸோ பீச், திருவள்ளுவர்
ஐசி இந்த ஃபோட்டோ லேடிஸ் நம்ம பசங்களுக்கு மூணு இருக்கு நம்ம பேபி இருக்கு இருக்கு.
அங்கே தான் போய் எல்லாருமே போட்டிங்க்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அப்படியே போயிட்டு
அந்த பாறைக்கு தான் போகிறோம்.
அப்படியே அங்கே போக வேண்டியதுதான். கோயில் முடிச்சாச்சு, பீச் போய் பார்த்துட்டு இப்போ அடுத்து நாங்கள் இந்த ஃபோட்டோவை வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. மழையிலே அப்படியே நாங்கள் ஒரு கொடையை வாங்கிட்டு போகலான்னு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்குன்னு பார்த்து தான் மழை வரணுமா?
செல்ஃபி வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிடலாம் வா. கொடைலாம் வாங்குறதுக்காக வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு கொடையை வாங்கிட்டோம். ரிஷி எதுக்கு வந்த? ரிஷிக்கு வேற இந்த கூலர்ஸை கழட்டவே மாட்டேங்கிறாரு. ஸோ குழந்தைங்களுக்கு எல்லா டாய்ஸும் இருக்குது. இதே மாதிரி இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கொடைகள் தான், பேக் தான். இந்த ஊரில் ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக நிறைய பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ட்ரெஸ்ஸு, சாரீஸுக்கு எல்லாத்துக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அண்ட் வந்தீங்கன்னா மெமரிஸாக ஒரே ஒரு ஃபோட்டோ, என்னதான் நம்ம ஃபோனில் எடுத்தாலும் அதை நம்ம ஃப்ரேம் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்காக ஒரு ஃபோட்டோ.
ஆமாம், இங்கே பாரு,
ஓகே, என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் வந்து கூட இனாகிரேட் பண்ணோம்.
அவ்வளோதான்.
நீங்கள் அணைஞ்சிட்டாங்க
இவங்களை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக நான் மட்டும் நினச்சிட்டு வரணும். ஐயா ரெண்டு பேரும் கொடைக்குள்ளே போவாங்களாம். ரிஷி ரிஷி வெள்ளைக்காரதர கண்ணாடியை கழட்டவே மாட்டேங்கிறாரு. தூங்கும் போது கூட அம்மா கண்ணாடி எங்கம்மா, கண்ணாடி எங்கம்மா.
தம்பி ஃபோல்டபுள் கண்ணாடி போட்டுருக்கோம்.
டியூட், இங்கே வந்திருக்கிறத பற்றி உன்னோட கருத்து ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
ரொம்ப அற்புதமான வியூ. ஒரே எல்லாம் சன்செட் பார்த்துருப்பீங்க, சன்ரைஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது சூரிய உதயத்தையும் அந்த போட்டு ப்ளஸ் விவேகானந்தர் பாறை ப்ளஸ் திருவள்ளுவர், இது மூணுத்தையும் நாங்கள் தான் பார்த்தோம்.
சூரியனும் இருக்கு, மழையும் பெய்யுது.
ஸோ அந்த கோயில் வந்து பீச் ஒட்டியே இருக்கிறதுனால அந்த திருவள்ளுவர் சிலைக்கிட்டலாம் நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம ஃபோனில் எக்கச்சக்கமாக எடுக்க தான் போகிறோம், ஆனால் எதுவுமே ஃப்ரேம் பண்ணி வைக்க மாட்டோம். ஸோ ஒரு மெமரிஸாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ காப்பியை வாங்குறதுக்காக தான் இந்த ஷாப்க்கு வந்தோம். இந்த ஷாப்பில் வந்து பார்த்தா நம்ம வீட்டில் மேலே அழகாக கட்டி தொங்க விடுற மாதிரி நிறைய அதாவது அந்த செயின்ஸு, சங்கு, அப்புறம் வெரைட்டி வெரைட்டியாக கண்ணாடி, மணி, நிறைய விஷயம் இருந்தது. ரொம்ப அழகழகாக இருந்தது. இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கே நம்ம ஒரு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணோம். ஒரு நாளே ஆகும் இதுக்கு. ஸோ இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயில் அந்த சாமி வந்து ரொம்ப அழகாக லட்சணமாக சூப்பராக இருந்தது. அதோட கம்ப்ளீட் vlog வந்து எங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அந்த அம்மனோட மூக்குத்தி தான் இதில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டியே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். செக் பண்ணி பாருங்கள் மறக்காம.